இன்றைய வேத வசனம் மத்தேயு ஐந்து எட்டு. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆமேன். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்ற வார்த்தையின்படி இருதயத்தில் அசுத்தம் உள்ளவர்கள் தேவனை தரிசிக்க முடியாது. அன்றியும் அவர் பரிசுத்தராய் இருக்கிறார். எனவே அவரை தொழுது கொள்ளும் நாமும் இருதயத்தில் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அன்றியும் இருதயத்தின் நிறைவினால் அவனவன் வாய் பேசும் என்ற வார்த்தையின்படி நம் இருதயம் பரிசுத்தத்தால் நிறைந்திருந்தால் நம் வாயின் வார்த்தைகளும் சுத்தமாய் இருக்கும். எங்கள் வாயின் வார்த்தைகளை தெளிவாக்கி எங்கள் இருதயத்தை பரிசுத்தப்படுத்தும் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.